பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ராஜகோபால் சுன்கரா அவர்களே, வரவேற்புரையாற்றிய பொது நூலக இணை இயக்குனர் இளங்கோ சந்திரகுமார் அவர்களே, இங்கே சொற்களின் சுரங்கத்துக்குள் நுழைந்து பல வைரமணிகளை நமக்கு எடுத்து கொடுத்திருக்கின்ற என் அருமை நண்பர் நாஞ்சில் நாடன் அவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற ஈரோடு மாநகராட்சி தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, இந்த சிறுவாணி இலக்கிய விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் குணசேகரன் அவர்களே, கல்வித்துறையும் நூலகத்துறையும் சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீரோடை நிலங்கிழிக்க உருவான நகரம் ஈரோடு. இரண்டு ஓடைகள் இருந்ததனால் ஈரோடை என்று பெயர் பெற்றது. இந்த ஈரோட்டில் நடைபெறுகின்ற சிறுவாணி இலக்கிய விழாவில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். சொற்களை பற்றி விரிவாக நாஞ்சில் நாடன் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். அது சொன்னபோது எனக்கு ஞாபகம் வந்தது, இந்த விழாவினுடைய பெயர் சிறுவாணி. சிறுவாணின்னு ரெண்டு சுழிதான் போடணும். சிறுவாணி என்பதுதான் சரியான சொல் என்று முதல் முதலாக நடைபெறுகிற சிறுவாணி இலக்கிய விழாவிலேயே நான் தெரிவித்தேன். காரணம் என்னவென்றால், மேற்கு மலையிலே இருந்து உருவாகி வருகிற ஆறுகள் பலவும் வாணி என்ற முடிவையுடைய பவானி, பூவானி என்பது பவானி என்று வழங்கி வருகிறது. அதே மேற்கு மலையிலே இருந்து புறப்பட்டு போகின்ற கேரளாவுக்குள்ளே போகின்ற ஆறு பொன்வானி, அது பொன்னானி என்று தெரிந்து வழங்குகிறது. ஏன் வாணி வாணி என்று இந்த நதிகளெல்லாம் பெயர் பெற்றன என்றால், சேர மன்னர்களுக்கு வானவர்கள் என்று ஒரு பெயர் உண்டு. வானவர் மலையிலிருந்து வருகிற ஆறு என்பதனால் அத்தகைய ஆறுகளுக்கு வாணி என்று நம்முடைய முன்னோர்கள் பெயரிட்டார்கள். ஆனால் நாம் அதை மூணு சுழியாக்கி இன்னும் கொஞ்சம் பெரிய நதியாக இருக்கட்டும் என்று கருதினோமோ என்னவோ தெரியவில்லை, சிறுவாணி என்பதை சிறுவாணி என்று ஏதோ சரஸ்வதிக்கு சம்பந்தம் இருக்கிற மாதிரியான பெயராக இதை மாற்றிவிட்டோம்.
மேலும் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற இந்த விழாவுக்கு கேரளத்தில் ஓடுகிற சிறுவாணியை பற்றி, சிறுவாணி தண்ணீர் கொஞ்சம் கோயம்புத்தூர்காரர்கள் குடிக்கிறார்கள் என்றாலும் கூட சிறுவாணி என்று பெயர் வைத்ததை விட நொய்யல் இலக்கிய விழா என்று பெயர் வைத்திருப்பதே சிறப்பானது. உண்மைதான், நொய்யல் ரொம்ப தேஞ்சு போன ஆறாகத்தான் இருக்கிறது. தேய்ந்து, அதுக்கு நாம தான் காரணம். தேய்ந்து போன ஆறாக நொய்யல் இருந்தால் கூட அதுதான் நம்முடைய பண்பாட்டு நதி, நம்முடைய வரலாற்று நதி. அதனுடைய கரையில் தான் சிற்ப அற்புதமாகிய பேரூர் இருக்கிறது. ஓடி வருகிற வழியிலே எத்தனையோ அரிய வரலாற்று நகரங்கள் இருக்கின்றன. ஈரோட்டுக்கு அருகிலே ஈரோட்டினுடைய ஆராய்ச்சி பெரு புலவராக விளங்கிய சே ராசு அவர்கள் கண்டறிந்து நமக்கு தெரிவித்திருக்கக்கூடிய அந்த நொய்யல் நதி கரையிலே இருக்கக்கூடிய அந்த நாகரிகத்தை பற்றி நாம் பலபட பேசுகிறோம். அதை ஆராயப்பட வேண்டிய இடங்களிலே ஒன்று நொய்யல் நதி கரை. கீழடி ரொம்ப பிரபலப்படுத்தப்பட்டிருக்கிறது இப்போது. அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் நொய்யல் நதிக்கரை நாகரிகம் அதற்கு சமமான பழமை உடையது என்பதனால் மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் அது ஆராய வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த ஆண்டேனும் இந்த விழாவுக்கு நொய்யல் இலக்கிய விழா என்று பெயர் வைத்தால் நொய்யல் நதிக்கரையில் வாழ்கிறவர்கள் மட்டுமல்ல, அதனுடைய பண்பாட்டு பின்புலத்தை அறிந்தவர்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நான் நம்புகின்றேன். கொடுமணல், நொய்யல் கரையிலே இருக்கிற கொடுமணலிலே கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் எச்சங்கள் நம்முடைய வரலாற்றை நூற்றாண்டுகள் நூற்றாண்டுகளாக பின்தள்ளும் அடையாளமாக இருந்து வருகின்றன. அதுக்கு காரணமே புலவர் ராசுதான். அவர் தான் அதை கண்டுபிடிச்சாரு, அந்த கொடுமணலை கண்டுபிடித்தார். அது மாதிரி அவர் நிறைய கண்டுபிடிப்புகளை செய்திருக்கின்றார். அவரை எல்லாம் மீண்டும் மீண்டும் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த இலக்கிய விழா நமக்கு பெரும் பயன் தரும் என்று நான் கருதுகின்றேன். இந்த இலக்கிய விழா மற்ற மாவட்டங்களில் நடைபெறுகின்ற இலக்கிய விழாவிலிருந்து மிக முக்கியமான ஒரு அளவிலே வேறுபட்டு விளங்குகிறது. எந்த வகையில் வேறுபட்டு விளங்குகிறது என்றால், மற்ற விழாக்களிலெல்லாம் அறிஞர்களை அதிகமாக பேசச் சொல்லுவார்கள். ஆனால் இந்த இலக்கிய விழாவிலே நான் இந்த நிகழ்ச்சி நிரலை பார்க்கின்றேன், ஏராளமான மாணவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய விழாவாக இது அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு அரங்கத்திலேயும் மாணவர்களினுடைய பங்களிப்பு முக்கிய முக்கியமாக இருந்து வருகிறது. அது குறிப்பிடத்தக்கதாக நான் இங்கே கருதுகின்றேன். மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் இலக்கியத்தை வாசிப்பதும் நேசிப்பதும் படைப்பாளர்களாக உருவாவதும் அவசியம் என்பதை இந்த இலக்கிய விழாக்கள் அடிக்கோடிட்டு தெரிவிக்கின்றன. இத்தகைய இலக்கிய விழாக்களை உருவாக்கி நடத்துகின்ற தமிழக அரசுக்கு உங்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவ பருவத்திலேயே படைப்பாளிகளாக விளங்கியவர்கள் இந்த வட்டாரத்திலே நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏறுவெயில் என்ற ஒரு நாவலை மாணவ பருவத்திலே எழுதிய ஒரு எழுத்தாளர், அந்த நாவல் நான் பாரதியார் பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருக்கிற காலத்தில் அந்த நாவலை, மாணவருடைய நாவலை மாணவர்களுக்கு பாடமாக வைச்சோம். அப்படி ஒரு இளம் படைப்பாளிகள் நிறைய பேர் உருவாகிறார்கள். பருக்கை என்ற நாவலை எழுதியவர் மாணவ பருவத்திலே தான் அதை எழுதினார். பார்த்திபராஜா என்ற பேராசிரியரை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மாணவ பருவத்திலேயே எழுத்தாளராக விளங்கியவர் அவர். இவர்களெல்லாம் இளைஞர்களுக்கு முன்னோடிகளாக இருந்து வழிகாட்டிகளாக விளங்குகின்றார்கள் என்பதை நான் பார்க்கின்றேன். இங்கே கொங்கு நாட்டிலே இந்த இலக்கிய விழா நடைபெறுகிற பொழுது, கொங்கு நாடு என்றால் இது காடும் கரம்புமாக மலையும் மேடுமாக இருக்கக்கூடிய பகுதி என்று பொதுவாக மற்ற மாவட்டங்களில் இருக்கிறவர்கள் கருதி வருகிறார்கள். ஆனால் இங்கே சங்க காலத்திலிருந்து பெரும் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாறு சுட்டிக்காட்டுகிறது. அப்படி இங்கே புலவர்கள் பெருமக்கள் விளங்கியதற்கு முக்கியமான காரணமே கொங்கு நாட்டிலேதான் சங்க காலத்தினுடைய வள்ளல்களாக விளங்கிய சிறு தலைவர்கள் ஓரி, பேகன், அதிகமான் போன்றவர்களெல்லாம் கொங்கு நாட்டையும் கொங்கு நாட்டினுடைய விளிம்புகளிலேயும் இருந்தவர்கள். பேரரசர்களை பாடக்கூட விரும்பாத அந்த காலத்து பெரும்புலவர்கள் இந்த சிற்றரசர்களை பாடி மகிழ்ந்தார்கள். ஆகவே கொங்கு நாடு புலவர் பெருமக்கள் வந்து தங்கி இருந்து மகிழ்ந்து குலாவி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருந்தது. அரிசில் கிழார், பெருந்தலை சாத்தனார், பொன்முடியார், உரோடகத்து கந்தரத்தனார் போன்ற பரும் பல சங்க புலவர்கள் இந்த பகுதியிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது பெருமைக்குரியது. இன்றைக்கும் அந்த பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடிய விதத்திலே முதல் முதல் வட்டார நாவலை எழுதிய ஆர் சண்முக சுந்தரத்தில் தொடங்கி சுப்ரபாரதி மணியன் வரைக்கும் இங்கே நாவலாசிரியர்களும் எழுத்தாளர்களும் ஏராளமாக விளங்கி வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மண் வளம் மிகுந்த, புலமை வளம் மிகுந்த இடத்திலே இளைஞர்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் தரக்கூடிய விதத்தில் இந்த இலக்கிய விழாக்கள் நடைபெறுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் இங்கே உங்களுக்கு சொல்ல விரும்புவது, சொற்களை பற்றி அவர் குறிப்பிட்டார். நான் இங்கே உங்களுக்கு எடுத்துக்கூற விரும்புவது இரண்டு அரிய பெருமக்களை பற்றி நான் எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். அந்த இரண்டு அரிய பெருமக்களும் மாணவ பருவத்திலேயே பத்திரிகை நடத்தியவர்கள், இதழ் நடத்தியவர்கள். மாணவ பருவத்திலேயே இதழ் நடத்தியவர்களிலே ஒருவர் இந்த ஈரோடுக்கு அருகிலே இருக்கிற கிராமத்திலே பிறந்த பெரியசாமி தூரன். மாநில கல்லூரியில் மாணவராக இருக்கிற காலத்திலேயே பித்தன் என்றொரு இதழை அவர் நடத்தினார். சுதந்திரத்துக்கு பித்து பிடித்தவர்கள் என்ற கருத்திலே பித்தன் என்றொரு இதழை அவர்கள் நடத்தினார்கள். அப்போது மாநில கல்லூரியிலே மாணவர்களாக இருந்தவர்கள் பின்னாளில் நம்முடைய கல்வி அமைச்சராகவும் மத்திய நிதியமைச்சராகவும் விளங்கிய சி சுப்பிரமணியம் அப்பொழுது மாணவராக இருந்தார். அதே போல கல்வித்துறையிலே இயக்குநராகவும் பெரும் துணைவேந்தராகவும் விளங்கிய நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் மாநில கல்லூரியில் மாணவர்களாக இருந்தார்கள். இந்த ஊரிலே பிரபலமான டாக்டராக விளங்கிய எல் கே முத்துசாமி அவர் மாநில கல்லூரியிலே மாணவராக விளங்கினார். இவர்களெல்லாம் சேர்ந்துதான் அந்த பித்தன் என்ற பத்திரிகையை நடத்தினார்கள். பித்தன் வனமலர் சங்கம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தி அதன் சார்பாக பித்தன் என்ற பத்திரிகையை வெளியிடுவதற்கு பெரியசாமி தூரன் முன் நின்றார். அந்த பித்தன் என்ற பத்திரிகையை பதிவு செய்வதற்காக அன்றைக்கு இருந்த ஆங்கிலேய காவல்துறை அதிகாரி இடத்திலே சென்றார்கள். இந்த பித்தன் பத்திரிகை அச்சிடுபவர் யார் என்று கேட்டால், சான்றோர் என்ற சொல்லுக்கு இலக்கணமாக விளங்கிய திருவிக்கா அவர்கள்தான் இந்த பித்தன் என்ற இதழை அச்சிட்டு கொடுத்தவர். ராயப்பேட்டையிலே இருந்த பிழை ஏதும் இல்லாமல் அச்சடிக்கக்கூடிய சாது அச்சுக்கூடம் என்ற அமைப்பை வைத்திருந்த திருவிக்கா இந்த மாணவர்களுடைய இதழான பித்தன் என்ற இதழை அச்சடித்து கொடுத்தார்.
வெள்ளைக்காரரிடத்திலே சென்ற உடனே அந்த அதிகாரி இந்த மாணவரை பார்த்து கேட்டார், what do you mean by Pithan என்று கேட்டார். What do you mean by Pithan என்று கேட்டார். அவரிடத்தில் சொல்ல முடியுமா, இளைஞர்களாகிய நாங்கள் சுதந்திர பித்தர்கள் என்று சொல்ல முடியுமா? பத்திரிகை நடத்த முடியுமா? அல்லது ஊருக்குள்ளே தான் இருக்க முடியுமா? திருவிக்கா சான்றோராகிய திருவிக்கா இந்த பையன் என்ன சொல்ல போகிறானோ என்று அவர் கூட தடுமாற்றமுற்றார். அப்போது அந்த அதிகாரியினுடைய கேள்விக்கு பெரியசாமி தூரன் என்ற அந்த இளைஞர் பதில் சொன்னார், பித்தன் என்பது Pithan is one of the names of Lord Shiva என்று குறிப்பிட்டார். இறைவனாகிய சிவனுடைய பெயர்களில் ஒன்று பித்தன் என்று சொல்ல வெள்ளைக்கார அதிகாரி தயக்கமில்லாமல் அனுமதி தந்தார். வெளியே வந்த திருவிக்கா கேட்டார், எப்படியப்பா இப்படி அபூர்வமான பதிலை சொன்னாய், இல்லை என்றால் நானும் சேர்ந்து சிக்கிக் கொண்டிருப்பேன் என்று திருவிக்கா அவர்கள் சொன்னார். அப்படி ஆற்றல் வாய்ந்த இளைஞராக, எழுத்தாளராக, கவிஞராக, பன்முக திறமை கொண்டவராக விளங்கினார் நம்முடைய பெரியசாமி தூரன். பெரியசாமி தூரனுடைய சாதனைகளுக்கு நிகரான சாதனையை செய்தவர்கள் அன்றிலிருந்து இன்று வரை இலக்கிய உலகில் யாரும் இல்லை. பெரியசாமி தூரனுக்கு நிகரான சாதனையாளர்கள் யாரும் இல்லை என்று குறிப்பிட்டு சொல்லலாம். அவர் என்னென்ன செய்திருக்கிறார்? கவிஞராக இருந்தார். நான்கு கவிதை தொகுதிகளை வெளியிட்டிருக்கிறார். சிறுவர்களுக்காக நூல்கள் எழுதியிருக்கிறார். நாடகங்கள் எழுதியிருக்கிறார். ஏழு நாடக நூல்கள் எழுதியிருக்கிறார். கொங்கு நாட்டு பண்பாடு விளங்கும்படியாக எழுதப்பட்ட சிறுகதைகள் ஐந்து தொகுதிகள் எழுதியிருக்கின்றார். குழந்தைகளுக்காக பதினாறு குழந்தைகளுக்கான நூல்களை எழுதியிருக்கின்றார். பாரதியை குறித்து பதினோரு நூல்கள் எழுதியிருக்கின்றார். ஏழு நூல்கள் அறிவியல் நூல்கள் எழுதியிருக்கின்றார். நான்கு நூல்கள் மொழியை பற்றியும் இலக்கியத்தை பற்றியும் சிந்தித்து எழுதியிருக்கின்றார். எட்டு நூல்கள் இசை பாடல்களாக எழுதியிருக்கின்றார். இசை பாடல்களின் மூலமாக தமிழ்நாட்டினுடைய தமிழ் இசையினுடைய அந்த பண்பாட்டை இசைப்பாடல்களின் வழியாகவும் காப்பாற்றினார் பெரியசாமி தூரன். எந்த அளவுக்கு காப்பாற்றினார் என்றால், அந்த நாட்களில் சங்கீத உலகத்தில் சாம்ராட்டுகளாக வீற்றிருந்த செம்மங்குடி சீனிவாசையர், அரியக்குடி ஆகியவர்களே தலையசைத்து பாராட்டும்படியான தமிழ் இசை கீர்த்தனைகளை பெரியசாமி தூரன் உருவாக்கி தந்தார். அது ஒரு களம், இலக்கியம் ஒரு களம், சிறுவர் இலக்கியம் ஒரு களம். சிறுவர் இலக்கியத்தில் இன்றைக்கும் கூட நத்தையாரே நத்தையாரே அத்தை வீடு பயணமோ, அத்தை வீடு போக முதுகில் தண்ணீர் குடம் வேணுமோ என்ற பாட்டை பாடாத சிறுவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி அபூர்வமான குழந்தை இலக்கியத்தை மிக அருமையாக படைத்தவர் அவர். சிறுவர் இலக்கியத்தையும் அதே மாதிரி நாடக இலக்கியத்தையும் படைத்த அவர் மாணவராக நடத்தி பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிற காலத்தில் காணாமல் போய்விடும் என்று அஞ்சக்கூடிய நிலையிலே இருந்த சுதேசமித்திரனில் வெளிவந்திருந்த பாரதியாருடைய எழுத்துக்களை முதல் முதலாக தொகுத்தார். மாணவராக இருக்கிற காலத்தில் தொகுத்தார். அவரும் ஈரோடு எல் கே முத்துசாமியும் இன்னொரு பெரியசாமியுமாக சென்று சுதேசமித்திரனிலே அழிந்து கொண்டிருந்த அந்த பத்திரிகை குப்பைகளுக்கு நடுவே இருந்து பாரதி எழுத்துக்கள் என்ற மாணிக்கங்களை கண்டெடுத்தவர் பெரியசாமி தூரன். பிற்காலத்தில் அந்த தொகுத்தவைகளை எல்லாம் பாரதி தமிழ் என்று அவர் வெளியிட்டார். அந்த பாரதி தமிழ் வராமல் இருந்திருந்தால் பாரதியினுடைய அபூர்வமான பல செய்திகள் நமக்கு கிடைக்காமல் போயிருக்கும். அவைகளில் ஒன்று, இன்று வளர்ந்திருக்கக்கூடிய புது கவிதைக்கு ஊனும் உயிரும் நல்கிய ஹைக்கூ கவிதைகள் இருக்கின்றனவே, ஜப்பானிய ஹைக்கூ கவிதைகளை பற்றி எழுதிய கட்டுரையும் அதில் ஒன்று, பெரியசாமி தூரன் கண்டெடுத்த கட்டுரைகளில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. பாரதி இலக்கியத்துக்கு மாபெரும் பணியை செய்தவர் பெரியசாமி தூரன். எல்லா பணிகளுக்கும் மேலான பணியாக தமிழ் மொழிக்கு கலைக்களஞ்சியத்தை தொகுத்து கொடுத்தார். பண்பாட்டு ரீதியான இசையை வளர்த்தார், பண்பாட்டு வழியான சிறுகதையை வளர்த்தார். அது மட்டும் போதாது, வளர்ந்து கொண்டிருக்கிற புதிய அறிவையும் தமிழ் சமுதாயத்துக்கு தர வேண்டும் என்பதற்காக கலைக்களஞ்சியத்தை தொகுத்தார். பத்தொன்பது ஆண்டுகள் கலைக்களஞ்சிய பணியிலே அவர் ஈடுபட்டு பத்து தொகுதிகளை கொண்டு வந்தார். இன்றைக்கு எத்தனையோ வசதிகள் வந்திருக்கின்றன, கம்ப்யூட்டர் வந்திருக்கிறது, பெரிய பல வசதிகள் வந்திருக்கின்றன. இன்றைக்கு கூட பெரியசாமி தூரன் உருவாக்கிய அந்த பத்து கலைக்களஞ்சியங்களுக்கு களஞ்சியங்களுக்கு நிகரான கலைக்களஞ்சியம் இதுவரை வெளிவரவில்லை என்பதே அந்த கலைக்களஞ்சியங்களினுடைய சிறப்புக்கு அடையாளமாக விளங்குகிறது. நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையிலே இந்த பணியை முடித்த உடனே குழந்தைகள் கலைக்களஞ்சியம் தொகுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நோய்க்கு இடையிலே அந்த பத்து பத்து தொகுதிகள் அந்த குழந்தைகள் கலைக்களஞ்சியத்தையும் தொகுத்தார்.
இப்படி ஈடும் எடுப்பும் இல்லாத பணியை பெரியசாமி தூரன் நிகழ்த்தினார். சிறுவர் இலக்கியம், பாரதி இலக்கியம், சிறுகதை இலக்கியம், கலைக்களஞ்சியம், இசை இலக்கியம் என இத்தனை துறையிலேயும் பங்களித்த ஒரு மாபெரும் மனிதரை பார்க்க இயலாது. ஈரோடு தந்த கலை செல்வம் பெரியசாமி தூரன். அந்த பெரியசாமி தூரனுக்கு நாம என்ன செய்திருக்கிறோம்? ஈரோட்டிலே அவருக்கு நினைவு சின்னம் அமைத்திருக்கிறோமா? ஈரோட்டிலே அவர் நினைவாக ஒரு ஆய்வரங்கத்தை நிறுவி இருக்கிறோமா? அல்லது ஈரோட்டிலே ஒரு பல்கலைக்கழகத்தை ஏற்படுத்தி பெரியசாமி தூரன் பல்கலைக்கழகம் என்று சொல்லி மகிழ்ந்திருக்கிறோமா? மகிழ வேண்டாமா? அமைச்சர்கள் வந்தால் அவர்கள் மூலமாக இந்த செய்தியை சொல்ல கருதினேன். ஆனால் இங்கே சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் மூலமாகவேனும் இந்த கருத்து பரவ வேண்டும் என்று அவர் முன்னிலையில் இந்த வேண்டுகோளை நான் முன்வைக்கின்றேன். பெரியசாமி தூரன் பெயரால் ஒரு ஆய்வரங்கத்தை அமையுங்கள். மணிமண்டபங்களால் ஒரு பயனும் இல்லை, அது வெறும் கட்டடம். மணிமண்டபங்களுக்கு பதிலாக யார் பெயரால் அதை நிறுவுகிறோமோ அந்த இடத்தில் ஆய்வரங்கம், நூலகம், ஆராய்ச்சி மாணவர்களுக்கு வேண்டுமான வசதிகள், அவர் எந்த துறையில் பணியாற்றினாரோ அந்த துறைகள் எல்லாம் அங்கே அமைத்து நாம் அவர்களை நினைவு கூற வேண்டாமா? சொல்லுங்கள் ஈரோட்டு பெருமக்களே, நீங்கள் சொல்லுங்கள், பெரியசாமி தூரனுக்கு நினைவு சின்னம் அமைக்க வேண்டுமா வேண்டாமா? சொல்லுங்கள். இன்னொரு மகத்தான பெரியவரை பற்றியும் நான் இங்கே சொல்ல வேண்டும். அவர் யார் என்றால் ஈரோட்டில் பிறந்தவர் தான். ஈரோட்டிலே பிறந்து சேலத்திலே கல்வி பயின்று கோயம்புத்தூரிலே வாழ்ந்தவர் சேப்பா நரசிம்மலு நாயுடு. சேப்பா நரசிம்மலு நாயுடு என்பதை பொதுமக்களுக்கு நாம் அறிமுகப்படுத்தி இருக்கிறோமா? ஒப்பற்ற சேவை செய்த அரிய அறிஞரை உலகுக்கு தெரியுமா? தெரியாது. அப்படிப்பட்ட அற்புதமான பணிகளை எல்லாம் சேப்பா நரசிம்மலு நாயுடு செய்திருக்கிறார். இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், அவர் ஆயிரத்தி அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நாலிலே பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை வாழ்ந்தவர். அந்த வாழ்ந்த காலத்துக்குள்ளே நூறு நூல்களை எழுதியிருக்கிறார். எப்படி பெரியசாமி தூரனோ அதே மாதிரி இவர் நூறு நூல்களை எழுதியிருக்கிறார். நூறு நூல்களிலே ஆன்மீக நூல்கள் உண்டு, அரசியல் நூல்கள் உண்டு, கும்மி பாட்டுக்கள் உண்டு, அது பயண நூல்கள் உண்டு, வகை வகையான நூல்கள். தொண்ணூத்தி மூன்று நூல்கள் அச்சில் வெளிவந்திருக்கின்றன, இன்றைக்கு கிடைப்பதில்லை. பத்து நூல்கள் வெளியிடுவதற்காக வைத்திருந்தார், கிடைப்பதில்லை. அவருடைய மகத்தான வாழ்வு எப்படிப்பட்டது என்று கேட்டால், இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் பம்பாயில் கூடியது.
இந்தியாவுக்கு இந்தியாவினுடைய விடுதலையை தேடிக் கொடுத்த அந்த இயக்கம் முதல் கூட்டத்தை நடத்திய பொழுது தமிழ்நாட்டிலிருந்து இருபத்தி ஒரு பிரதிநிதிகள் சென்றார்கள். அவர்களிலே கோயம்புத்தூரிலிருந்து சென்ற பிரதிநிதியாக விளங்கியவர் சேப்பா நரசிம்மலு நாயுடு. முதல் காங்கிரசுக்கு சென்றார். இரண்டாவது காங்கிரஸ் கல்கத்தாவில் நடைபெற்றது எண்பத்தி ஆறிலே, அதற்கும் சென்றார். எண்பத்தி ஏழிலே Chennai யில் இந்திய தேசிய காங்கிரஸ் நடந்தது, அதற்கும் சென்றார். அந்த அனுபவங்களை எல்லாம் நூல்களாக வடித்து தந்தார். இன்றைக்கு சிறுவாணி என்று நாம் பேசுகிறோமே, சிறுவாணி தண்ணீர் நமக்கு வருகிறது. இந்த திட்டத்தை முதல் முதலாக அந்த மலை மேல் ஏறி சென்று அங்கிருக்கிற முத்தம்மாள் குளம் என்ற அந்த குளத்தை கண்டு இங்கே ஒரு திட்டத்தை அமைத்தால் கோவை கோவையினுடைய தாகம் அடங்கும் என்று முதல் முதலாக கண்டுபிடித்து சொன்னவர் இந்த சேப்பா நரசிம்மலு நாயுடு. அவருடைய திட்டம்தான் பிற்காலத்தில் சிறுவாணி திட்டமாக நிறைவேறிற்று. அவர் மலை காடெல்லாம் அலைந்து இதை கண்டுபிடித்ததை பார்த்து அப்பொழுது கோவை மாவட்டத்தினுடைய ஆட்சி தலைவராக இருந்த வெள்ளைக்காரர் அவரிடத்தில் சொன்னார், நீர் மட்டும் எங்களுடைய நாட்டில் பிறந்து இந்த மாதிரி அருமையான திட்டங்களை அங்கே சொல்லியிருந்தீர்களானால் உங்களுக்கு ஸ்படிகத்தில் உருவம் செய்து மக்களெல்லாம் பார்க்கும்படியாக நாங்கள் வைத்து போற்றி இருப்போம். ஆனால் இந்த நாட்டிலே பிறந்து விட்டீர் என்று அன்று சொன்னார். இன்றைக்கும் நாம் திருப்பி அதையே சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. நரசிம்மலு நாயுடுவுக்கு நாம் என்ன செய்தோம்? அவருக்கு குழந்தைகள் இல்லை, வாரிசு இல்லை. ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு உயில் எழுதினார். அந்த உயிலிலே ஒப்பணக்கார வீதியிலே, கோயம்புத்தூரில் இருக்கிற ஒப்பணக்கார வீதியிலே அவருக்கு ஒரு இடம் இருந்தது. அதன் பிறகு நரசிம்மலு நாயுடு பள்ளி என்று கொஞ்ச நாள் நடந்தது அல்லவா, அந்த இடம் அவருடைய இடம். ஆறு ஏக்கர், நகரத்தின் நடுவிலே ஆறு ஏக்கர் எல்லாம் வித்துக்கித்து இப்ப மூணு ஏக்கரோ நாலு ஏக்கரோ தான் மிச்சம். பள்ளிக்கூடத்தையும் மூடி விட்டார்கள். அந்த உயிலை நான் அமைச்சர் கையில் கொடுப்பதற்காக கொண்டு வந்திருக்கிறேன். அந்த உயிலிலே அவர் சொல்லுகிறார், பெண் பள்ளிக்கூடம் நடத்துவதற்காக அந்த இடத்தை நான் நான் ஒதுக்கி இருக்கிறேன். பெண்களுக்கான பள்ளிக்கூடம் அங்க நடக்க வேண்டும். இருக்கிற பள்ளிக்கூடத்தையும் மூடிவிட்டார். அந்த உயிலிலே என்ன சொல்லி இருக்கிறது என்றால், நான் சொன்னபடி இந்த நடவடிக்கைகள்லாம் உயில்படி நடக்கவில்லை. ஆனால் இதை காணுகிற முனிசிபாலிட்டி யாராவது, கவர்மெண்ட் யாராவது அல்லது பொதுமக்களாவது இதை கோர்ட்டுக்கு கொண்டு போய் நடவடிக்கை எடுங்கள் என்று அந்த உயிலிலே கொடுத்திருக்கிறார். தமிழக அரசுக்கு நான் அந்த உயிலை அமை அமைச்சர்கள் வரவில்லை என்றாலும் ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் மூலமாக அந்த உயிலை தருகிறேன். அந்த உயிலை எடு வைத்துக் கொண்டு நடவடிக்கை எடுத்து இப்பொழுது இருக்கிற அந்த அமைப்புகளை எல்லாம் பிரித்து விட்டு அந்த இடத்தை கைப்பற்றி அந்த இடத்தில் பெண்கள் பள்ளி நடத்துங்கள், விதவைகளுக்காக முன்னேற்றத்துக்காக காரியங்கள் செய்யுங்கள் என்று சொல்லி சென்றிருக்கிறார் அந்த மாபெரும் மனிதர். அவர்தான் பயண இலக்கியத்தின் தந்தை. வடநாடெல்லாம் சுற்றினார் அல்லவா? அதனால் திவ்ய தேச யாத்திரை என்று ஒரு நூலை எழுதினார், ஏறத்தாழ அறுநூறு பக்கங்களிலே. அதன் பிறகு தென்னாட்டு சுற்றுப்பயணம் வந்தார், தட்சிண தேச யாத்திரை என்று ஒரு நூல் எழுதினார். அவர் அவர் எழுதிய காலத்திலே பயண இலக்கியம் தமிழிலே வளரவில்லை. அவர்தான் பயண இலக்கியத்தின் தந்தை. இவ்வளவு சிறந்த மனிதருக்கு இந்த இலக்கிய விழா நேரத்திலே நாம் என்ன நினைவு சின்னம் அமைப்பது என்று சிந்திக்க வேண்டாமா? கோவையிலே நம்முடைய சேப்பா நரசிம்ம நாயுடுடைய சொந்த இடமே இருக்கிறது. அந்த இடத்திலே முதல் முதலாக நூற்பு ஆலையை கொண்டு வந்தவர் அவர். முதல் முதலாக சர்க்கரை ஆலையை போத்தனூரிலே கொண்டு வந்தவர் அவர். இப்படி அற்புதங்கள் செய்த மனிதர்கள் நம்மிடையிலே இருக்கிறார்கள். அவர்களை நினைவு கூற வேண்டும். ஈரோட்டிலே தூரனையும் கோவையிலே நரசிம்ம நாயுடுவையும் போற்றுவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். அதற்கு இந்த இலக்கிய விழாவிலே உங்கள் அனைவரின் சார்பாகவும் வேண்டுகோளை வைத்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.